கேஸ் இது வந்து வெள்ளைப்பூண்டு சாகுபடிங்களாமா. ம் வர மாட்டேங்குதுங்க.
ஆ.
வெள்ளைப்பூண்டு வெள்ளைப்பூண்டெல்லாம் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இங்கேருந்து பூண்டு, பட்டாணி, தக்காளி இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம், திருப்பூர் அந்த மாதிரி மார்க்கெட்டுக்கெலாம் வந்து டெம்போ டெம்போவாக லாரி லாரியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இது இங்கே இருக்க மக்களோட மெயின் இதுவே இது மட்டும்தான், விவசாயம் விவசாயம் விவசாயம், அது மட்டும்தான். பட்டாணி சாகுபடி இங்கேயும் பண்ணுறாங்க. இந்த பட்டாணி நம்ம சாப்பிட்றோம்ல, குழம்புலாம் போடுவாங்களே, அந்த பட்டாணி சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆ ரெண்டு மாதத்தில் வந்துடுங்களா?
ரெண்டு மாதத்துக்கு வந்துடும். போட்டு ரெண்டு மாட்டம் ரெண்டு மாதம் காசு வந்துடுச்சு.
ஆ சரி, என்ன என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
இருநூறு.
இரநூறு.
ம், இருநூற்றி ஐம்பது, இருநூற்றி அறுபது.
ஓகே ஓகே. ஆ சரி, தண்ணிக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
தண்ணிக்கு பழங்களை தூத்துறது இல்லை, பணம் இல்லை தான், அப்படி தான் காயுது.
ஆ மழை வந்தால் தான்.
ம், ஆ பெய்ய வரும்.
ஆ போரு
போகிற பள்ளத்துக்கு போகணும் சாமி.
அங்கே போகணுமா?
ஆமாம்.
சரி சரி சரி, ஓகே, பரவாயில்ல. ஆ போயிட்டுருக்கு.
ம்,
சரி.
இங்கே மேட்டாங்காட்டில் இல்லை சாமி, எல்லாம் அழிஞ்சிருச்சு, தண்ணி இல்லைமே.
ம் ஆ ஆமாம், இது காய வச்சு தானே இப்போ இது பண்ணுவாங்க?
என்னத்த இதுக்கு மேட்டு பழம் கொண்டு போனால் அங்கே வறுத்து சாப்பிட்றாங்க, பொரியல் பண்ணி.
ஆ புரியல. ஆ சரி சரி சரி.
ஆமாம்.
பச்சையாகவே சாப்பிட இனிக்குது.
ஆ, இந்த சாப்பாடு உனக்கு எதுக்குண்ணா?
நீங்கள் அப்படியே உரித்து சாப்பிட்றது தானே?
ஒரு சாப்பாடு ஒன்று கொண்டு கொடுத்துட்டு கொடுக்கூடா.
ம் பட்டாணி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி பட்டாணி கொடி.
நல்லா இருக்குதா தண்ணி? ஆ.
ஒரு ம் பாங்காட்டுக்குள்ளே இருக்குது.